ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழையில கடல் நீர் வச்சு சிறப்பு வழிபாடு நடந்துட்டு வருது. இப்படி கடல் நீர் வச்சு வழிபாடு செய்யறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதன் விளைவா 12 ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோயில்ல எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயர்ல ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களின் கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட ஒரு பொருளை வச்சு வழிபடணும்னு சொல்வாரு. அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்த பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்போது பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு பூ போட்டு பாப்பாராம். ஒருவேளை உண்மையா இருந்தா ஏற்கனவே வழிபட்டுட்டு வரும் ஒரு பொருளை கண்ணாடி பேழையிலிருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் ஒரு பொருளை வைப்பாங்களாம். இதனாலதான் இது ஆண்டவன் உத்தரவுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிக்கரையை சேர்ந்த பெண் பக்தர் பவானிங்கிற ஒரு கனவுல வந்ததா கடல் நீர் வச்சு பூஜை செய்யப்பட்டு வருது. மேற்கண்ட பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வச்சு வணங்கிட்டும் வராங்க. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பா ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும்னு பக்தர்கள் நம்பிக்கையா இருக்காங்க. முன்னதா கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த மார்ச் மாசம் 6ஆம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் 7 மாதங்களுக்கு பிறகு பக்தர்களின் கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுறது குறிப்பிடத்தக்கது. கடல் நீர் வச்சு வழிபடுறதால சுனாமி ஏதேனும் வருமோ, இல்ல கடல் இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழைங்கிறதால கடல்ல ஏதேனும் ஆக்ரோஷ புயல் உருவாகுமோ, இல்ல கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமோன்னு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவுல வரும் வரை கண்ணாடி பேழைக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவாங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் என்ற நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்காரு. அதனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுது. அது போலதான் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது படு பாதாளத்துல இருந்த அவற்றின் விலை உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது. அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வச்சு பூஜை செய்ய சொன்ன போது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியை உணர்த்தியிருக்கு. இப்போ கடல் நீரை வச்சு வணங்கிட்டு வராங்க. அது என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு இனிமே தான் தெரியும். உத்தரவு பெட்டி பொருள் மாற்றத்தாலையும் கிரகநிலை மாற்றத்தாலையும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரிக்கிறாரு. வக்கர சனியின் பார்வை உங்கள் ராசியில பதியுது. சர்ப கிரகங்களின் ஆதிக்கமும் மேலோங்கி இருக்கிறது. அதனால ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். அதன் விளைவாக மருத்துவ செலவுகள்லாம் கூடும். திறமை இருந்தும் எதையும் செய்ய முடியலையேங்கிற கவலை இருந்துகிட்டே இருக்கும். வாகனங்களை செல்லும் போது கவனமா இருக்கணும். நீங்க வளர்ச்சி ஏற்பட்டாலும் விரயங்கள் அதிகரிக்கும். மாத தொடக்கத்துல குரு கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. முறையான பயிற்சி இல்லாம அதிசார பயிற்சியா இருந்தாலும் அதை பார்க்கும் இடங்கள்லாம் புனிதமடையுது. அதனால விரயங்கள்லாம் அதிகரிக்கும். அதை சுப விரயமா மாத்திக்கொள்வது நல்லது. தாயின் உடல் நலம் சீரா இருக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாகவோ கல்யாணம் சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவோ ஏதேனும் முயற்சி செய்தால் அதில் வெற்றி கிடைக்கும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும். மாதம் முழுவதும் சப்தமஸ்தானத்துல சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. அது அவ்வளவு நல்லதல்ல. எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. வாழ்க்கை துணை வழியே பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்துல ஒருவர் மாற்றி ஒருவர் உடல்நலை தொல்லை ஏற்பட்டு மனக்கவலை அதிகரிக்கும். உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் முறையா அதுல கவனம் செலுத்த இயலாம தவிப்பீங்க. இது போன்ற நேரங்கள்ல குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவது நல்லது. பலரின் மனக்கசப்புக்கு ஆளாக நேரிடலாம். ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்துல பலம் பெறும் இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாகும். சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். இடம் வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். தாய் தந்தையரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால லாபமும் புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும் நேரமா இது இருக்கு. ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. அப்போது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. உங்க ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அமைதியான வாழ்க்கைக்கு அடிகோலும் விதத்துல சம்பவங்கள்லாம் நடைபெறும். முன்னேற்ற பாதையில அடி எடுத்து வைப்பீங்க. முக்கிய புள்ளிகள் உங்கள் முன்னேற்றத்துக்கு உறுதுணையா இருப்பாங்க. கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகம் உண்டாகும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு புகழ் கூட போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரப்போகுது. உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு இலாக்கா மாற்றம் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு கணிசமான தொகை கைகள்ல புரளும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல்ல நிதானம் தேவை. மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி கேது இருந்தாலும் ராசியாதிபதி பலமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த கஷ்டத்தை தாங்க முடியும். இந்த மாசத்துல ராசியாதிபதி சூரியன் நீசம் பெறுவதால அமைதியா இருக்கிறது தான் நல்லது. மன அழுத்தம் குழப்பம் அதிகரிக்கும். சூரியன் இந்த மாதம் முழுவதும் நீசம்தான். அதனால 16ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்குள் வருவதால சூரியனுடன் சேரும்போது நீசபங்க ராஜயோகத்தை சூரியன் பெறாரு. 16ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து காரியங்களையுமே செய்யலாம். அதுவரை பொறுமையா செயல்படுறது தான் நல்லது. சூரியனும் சுக்கிரனும் சேருவது சுக்கிராதித்ய யோகத்தை உருவாக்குறதால தொழில் வளர்ச்சி ஏற்படும். முயற்சிகள் கைகூடி வரும். சகோதரர்கள் மூலமா உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் கைகூடி வரும். சகோதரர்கள் மூலமா உதவிகள் கிடைக்க போறது நல்லது. தொழில் ரீதியா இருந்து வந்த தடைகள்லாம் இப்போ நீங்க போகுது. புதன் விருச்சிகத்துக்கு வரும்போது குரு பார்வை பெறுவதால கண்டிப்பா பல நன்மைகள் கிடைக்கும்.
பணவரவுகள்லாம் உண்டாகும். தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. 16ஆம் தேதி வரை பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று வராரு. 10ஆம் தேதிக்கு மேல் வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனத்துல இருந்து வந்த தடைகள்லாம் நீங்க போகுது. பெற்றோர்கள் உங்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுக்கு வரும்போது மனரீதியா இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகுது. புத்துணர்ச்சியும் தைரியமும் இயற்கையாகவே ஏற்பட போகுது. இதுவரை பட்டு வந்த அவமானங்கள்லாம் நீங்கும். பெயர் புகழ்லாம் கிடைக்கும். இழந்த சொத்து, இழந்த பணம் மீண்டும் கிடைக்க போகுது. தொழிலில் நல்ல வருமானம் உண்டாகும். குழந்தைகள் விஷயத்துல மிகுந்த கவனமா இருக்கிறது நல்லது. செல்வம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லாம் இருக்காது. சனி வக்கரமா இருந்தால் திருமண வரன் வந்து சேரும். கடன் விலகும், நோய்கள் விலகும், வேலை வாய்ப்புகள்லாம் பெறுவீங்க. சனி வக்கரமா இல்லைன்னா வேலை செய்யும் இடத்துல கவனமா இருக்கிறது நல்லது. கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமா இருக்க போகுது. சிவன் சித்தர் வழிபாடு அருமையான யோகத்தை உங்களுக்கு தரும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கிறதோட எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமா முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டுக்கு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்வீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்கள்ல உள்ள புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாக போகுது. இதுவரை இருந்த உடல் உபாதைகள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும். அவருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்கும். சிலருக்கு முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம், அவர்களால் தொடர் ஆதாயமும் உண்டாக வாய்ப்பிருக்கு. சகோதரர்களால வீண் பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும். கடன்கள் விஷயத்துல சற்று கவனமா இருக்கிறது நல்லது. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். பணிகள்ல உற்சாகமா ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகளின் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள்லாம் அனுகூலமா முடியும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். மாத பிற்பகுதியில சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகள்லாம் ஏற்படக்கூடும். பற்று வரவுல கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமா அமைய போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகுது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வழிகள்லையும் அனுகூலமான மாதமா இது இருக்க போகுது. மேலும் நீங்க பரிகாரமா செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதும், ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரியனை வழிபடுறதும் நன்மையை தரும். மேலும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் அனுபவமா எடுத்துக்கிட்டு அடுத்த நிலைக்கு செல்லும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் முன்னேற்றமான மாதமா இருக்க போகுது. ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சரிக்கிறதால உங்க செயல்கள்லாம் தடை தாமதம் ஏற்படும். இது நாள் வரை நீங்க யாரையெல்லாம் பெரிதா நம்பி வந்தீங்களோ அவங்க சுயரூபம் இந்த நேரத்துல தெரிய வரும். உங்க லாபாதிபதியும் தனாதிபதியும் புதனும் இந்த மாதத்துல நீங்க கவனமா செயல்பட வேண்டும்னு எச்சரிக்கை விடுறாங்க.
இருந்தாலும் ராசிநாதன் சூரியன் மாதம் முழுவதும் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால அசாத்தியமான துணிச்சல் உங்களுக்கு ஏற்படும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எடுத்த வேலைகள் எல்லாமே நடந்தேறும். தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழி வேலைகள்லாம் சாதகமா முடியும். பணியில இருந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் முடிவுக்கு வரும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்புடன் செயல்படுவாங்க. சுயதொழில் புரிகிறவங்களுக்கு பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் பலம் கூடும். தலைமையின் பார்வை உங்க மேல படும். உங்க பாக்கியாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலக போகுது. பொன் பொருள் சேரும். புதிய சொத்து வாங்கும் நிலை சிலருக்கு ஏற்படும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடந்தேறும். நவம்பர் 2ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 19, 25, 28, நவம்பர் 1, 7, 10, 16. பரிகாரமா நீங்க கற்பக விநாயகரை வழிபட நன்மை நடந்தேறுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே முதலிடத்துல இருந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா இருக்க போகுது. உங்க பாக்கியாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமா சஞ்சரிக்கிறதால பொன் பொருள் சேர்க்க உண்டாகும். குடும்பத்துல இருந்த நெருக்கடியெல்லாம் விலகும். பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவு விலகி இணக்கம் உண்டாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கும் உயரும். கடந்த கால நெருக்கடியெல்லாம் இப்ப விலக போகுது. சிலர் புதிய வாகனம் வாங்குவாங்க. வராமல் இருந்த பணமெல்லாம் இப்ப வந்து சேரப்போகுது. பூமிகாரகன் செவ்வாய் அக்டோபர் 27 வரை முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால எடுக்கும் வேலைகள்ல வெற்றி கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. அரசு பணியில இருந்த நெருக்கடியெல்லாம் இப்ப நீங்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஐப்பசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமா உங்களுக்கு இருக்கும். விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு 4, 6, 8ஆம் இடங்களை பார்க்கறதால மனசுல நிம்மதி உண்டாகும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடல் பாதிப்பு இப்ப விலக போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுது. சந்தர்ப்ப சூழலால அமைதியா இருந்த நிலை மாறும். ராசிநாதனும் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால நினைக்கிறது நடந்தேறும். பயம் மறையும். துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. வியாபாரம் தொடங்க அனுமதி கிடைக்கும். ராசிக்குள் கேது சஞ்சரிக்கிறதால ஒவ்வொரு வேலையிலுமே கவனமோட செயல்படுறது நல்லது. சந்திராஷ்டமம் நவம்பர் 3ஆம் தேதி. அதிர்ஷ்ட நாட்கள் அக்டோபர் 24, 28, நவம்பர் 1, 6, 10, 15. பரிகாரமா நீங்க மகாலட்சுமியை வழிபட பொருளாதாரம் உயரும், நன்மை கூடும். மேலும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூரியனை போல பிரகாசிக்கும் உங்களுக்கு ஐப்பசி மாதம் முன்னேற்றமான மாதமா இருக்க போகுது. கடந்த மாதம் இருந்த நெருக்கடிகள்லாம் இந்த மாதம் விலகும். ராசிநாதன் சூரியன் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்களை ஏளனமா பார்த்தவங்களோ உயர்வா பார்த்துடும் நிலை உருவாகும். எடுக்கும் வேலைகள் லாபமா தரும். இழுபறியா இருந்த வேலைகள்லாம் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்க போகுது. அக்டோபர் 27 வரை 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயும் உங்கள் வேலைகளை லாபமாக்குவார். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். துணிச்சலா செயல்பட வைப்பார். வியாபாரத்துல தடைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம போக போகுது. எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக போகுது.
தொழிலில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சி அனுமதி கிடைக்கும். சப்தமஸ்தான ராகு நண்பர்கள் வழியே பிரச்சனைகளை உண்டாக்குவார். எதிர்பாலினரிடம் பழகும் போது கவனமா இருக்கிறது நல்லது. அதே நேரத்துல விரய குருவின் பார்வைகள் சத்ரு ஜெயஸ்தானத்திற்கு உண்டாகிறதால எதிர்ப்புகள்லாம் விலகும். உடல்நிலை சீராகும். வம்பு வழக்கு சாதகமா முடியும். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடியெல்லாம் விலகும். விவசாயத்துல முன்னேற்றம் ஏற்படும். சந்திராஷ்டமம் நவம்பர் 4ஆம் தேதி உங்களுக்கு. அதிர்ஷ்ட நாட்கள் அக்டோபர் 19, 28, நவம்பர் 9, 10. பரிகாரமா நீங்க அதிகாலையில சூரியனை வழிபட சங்கடங்கள்லாம் மறையுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.